குடுக்கணும் தானேப்பா.
மூஞ்சாரா?
அவரு மூஞ்ச தானே எடுத்துது.
இப்படி திரும்பி இங்க வந்து நின்னுடுறா.
ஆ.
நாங்க தான் வீடியோ மாஸ்டர்.
ஏய் ஏய்
ஆ
ஐ
ரெண்டு தான் கொடு. எனக்கு அதிகமா ரெண்டு கொடு. ரெண்டு பேர் தான். ஒரு அரிசி கொடு. கொடுத்தா கூட நான் வாங்க மாட்டேன் போ. வேற
ஆயா
இரு, வாய மூடு.
வாங்க வாங்க.
Stop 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 stop. மா ஸ்டாப்.
வாமா வாமா.
கொண்டா. தாமணி தாமணி அது இல்ல நேக்குது பண்ணி சேவட்டு பண்ணாடி கட்டு தவமணி கொண்டா.
தவமணி தான் வருதா தானே? எவர் பொண்டாட்டி இது இவங்களுக்கு. தவமணி யாரு?
நான்
மணி அவங்க வரல.
ஏய் களை வாங்கி
கட கட கண்ணு ஓடுறாங்க. என்னடா போட்டோ எடுக்கிற?
வீடியோ எடுக்க சொன்னாரு.
அப்படியா ஒட்டுக்கார விட்டு மூடு அப்படியே. பரவாயில்ல.
அம்மா அம்மா தம்பியா வா, நீ போ வாங்கிக்க.
மூஞ்ச பாத்துங்க, அவர் தான்.
போ
அம்மா எட்டுன்னு போக போறாங்கடா அதை.
நைனா நான் வரத்து பாரு. இந்தாப்பா, இதுங்கிட்ட ஒண்ணு கொடு.
அரிசி எல்லாம் குடுக்குறாங்க பாரு, வாங்க.
நீ போ வாங்கி.
எல்லாரும் மேடம் போட்டோ எடுக்கிறா.
வீடியோ எடுக்க சொன்னாரு.
ஆ
ஆ மூஞ்ச காட்டி இவர் தான் இவர் தான்பா.
ஜீவா ஜீவா, அதான் தம்பி நிக்கிறாங்க பாரு.
ஒண்ணு அங்க கொடுத்தாங்க போ. அது விட்டு அதுக்கு தரேன்னு சொல்லி கொடுத்து ஆ இல்ல, நாங்க வாங்கி இதுங்கிட்ட கொடு பாப்பா.
நீ வாங்கிட்டியா? நீ வாங்கிட்டியா? காட்டு சிவமாமா வீட்டுக்கு.
ஆ தர சோத்துக்கு பண்றது.
ஐயா நிக்குது தடை. ஐயா வந்தா என்ன இது? அது நிக்கிது நிக்கிது வாங்கல கட்டணும் இல்லையா?
கொடு.
ஆ கூட ஏன் சிவ சிவமாமா வீட்டுக்கு.
ஆ அதான் வாங்கி.
சிவனா
ஊமா
அந்த வீடுப்பா. கோயந்த வீடு கோயந்த வீடு கோயந்த வீடு.
கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன். அதை வாங்கி போகுது பாரு. கோவிந்த வீடு இங்கதான் நான் இருக்கு பாரு.
ஊமை ஊமை.
ஓ, இந்தா, இந்தா, அது கூட கொடு. ஏ ஓல்டன்.
மூஞ்ச காட்டுப்பா, இவர் தாம்மா வாங்கிட்டு போனவரு.
அதை கூப்பிடு கூப்பிடு அதை.
அவர் மூஞ்சி ஏத்துனாங்கிறா.
பாப்பா, அந்த பாப்பா கூப்பிடுப்பா.
தாத்தா போனு போனு
அதை கூட கொடு, அது கூட கொடுத்துருப்பா.
போனு வருது. வீடியோ ஆஃப் பண்ணிட்டு எடுத்துது.
ஆ போனா போய் திருப்பி வேணா.
போயிட்டு வரவங்க ரெண்டா வாங்கணுங்களா வாங்குறாங்க வந்து.
ஓல்டன் ஓல்டன் டேய் டேய்.
ஓலே.
அப்படியே திருப்பி வந்தேன்னா நான் திருப்பி வந்தேன்னா
ஓடி நித்து அண்ணியா நித்தனா.
நான் திருப்பி வந்தேன்னா
உங்களுக்கு அட்டை இருக்குதுல, அது அட்டைக்கு தான். ஒரு அட்டைக்கு ஒண்ணு தான் தருவாங்க, ரெண்டு அட்டை.
இல்ல.
பார்த்து பார்த்து பார்த்து. ஏய் போட்டு மெரிச்சிட போறேன்டா.
ஓல்டே ஓல்டே கல்லு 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 குத்த.
ஏய் பாத்துறேன் பாத்துறேன்.
எல்லாம் பண்ணு.
வர ரெண்டு ஏன்டா டார்ச்சர் பண்றீங்க இது?
ஆ என்ன நீனா நாங்க பண்ணி தரோம்.
கீழே எங்கனா ஊந்துட்டீங்கன்னா
இந்தடா இந்தடா ஏத்து.
நிவாரண தரோம்.
ஏத்து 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 ஏத்து.
அதெல்லாம் நிப்பாட்டிப்பா.
அம்மா கூப்பிடுறதே. ஏம்மா
கொண்டாயண்ணா.
மூஞ்சி.
வா வா.
கொண்டா பாப்பா.
ஓ அடிச்சுக்காதீங்க அடிச்சுக்க. லட்சுமி உங்க வீடு தேவை.
தருவாங்க இரு. எங்க போயிடுவாரு அவரு?
ஆ வாங்கியாச்சு. வீட்டுக்கு வீட்டுக்கு தான்.
கொடுப்பாங்க, வீட்டு வீடு தான் கொடுப்பாங்க.
இல்ல இல்ல வீட்டுக்கு தான். வீட்டு வீட்டுல வந்து கொடுக்குறாங்க.
வீடு எடுத்து தாண்டாங்கிறோம்.
அவர் கையில கொடுங்க.
ஐயா ரெண்டு பேர் வாங்குறீங்க.
அவர் கையில கூட.
மதனா வாங்கடா நீ தருவாங்களா?
அந்த வீடு குடுப்பா பாஸ்கார.
ஓ
அந்த வீடு அவனால உதவி பண்ணு.
குடுக்கலடா குடுக்கல. அதை
புடவை வேற கேக்குறீங்க, புடவை.
போ. இப்ப எதுக்கு நீங்க எல்லாம் வந்து இது பண்றீங்க? இந்த நாலு வீட்டுக்கு கொடுத்த பிறகு வாங்கிக்கலாம் எல்லாம்.
ஆ வீடு இல்ல.
போ. எல்லாருக்கும் அவருக்கு தெரியும்.
ஏம்மா
வாங்கடியா வாங்கடியா.
கீழே கீழே ஊத்து கீழே.
தாகுத்து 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 வீடு எடுத்து இருந்தாங்கிறோம்.
அதை கொடுத்தல அப்படின்னா வாங்கலையா?
நான் எந்த ஆட்சி வாங்கினா? ஐயோ கடவுளே.
அதுதான் மூஞ்சி கிளியரா எடுத்துக்கினுக்குறோம்.
அது எடு, அது சிந்தா
தெரியும் யார் யாருக்கு கொடுக்கலாம் யார் யாருக்கு வாங்கினாங்கன்ட்டு.
வீடியோல பார்க்கும்போது தெரிஞ்சிரும்.
வாங்கிட்டு போனா உங்க மாமனாரு
ஒண்ணுதானா? அவங்க ரெண்டு வீடு ரெண்டு வீடு அவங்க. ஆ
இல்ல இல்ல, அவங்க வேற குடும்பம், இவங்க வேற குடும்பம்.
எல்லாருக்கும் கொடுக்கறது.
எல்லாம் விவகாரத்தான். எல்லாரும் வாங்கினவங்களாம் எப்படி வாங்குவாங்க? ஏன்னா
அவங்க வீட்டுக்காரத வாங்கி போயிட்டாரு. அப்புறம்
குடும்ப
ஐயா வாங்கிட்டே இது.
வாங்குறதுக்கு
இரு, வாங்கினவங்க திருப்பி வாங்க கூடாது.
வாங்கினவங்க வாங்க, தயவு செய்து வாங்காதீங்க.
ஆ இல்ல யாரும் நான் சொல்லினே இருக்கிறேன்.
எல்லாருமே வர வர
கொடுத்தவங்களுக்கு கொடுக்க கூடாது.
போறா ஏழு மணிக்கு கூப்பிடு, போய் நான் சல்லுன்னு போய் வெட்டுன்னு வந்துடலாம்.
இந்த இந்த மூணு பேர் நிக்கிறாங்க பாரு, அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு அப்படியே போ.
வாங்காதவங்க மட்டும் வாங்குமா.
ஆ வாங்காதவங்க தான் வாங்குறாங்க.
எல்லாருக்கும் வாங்கினா சிரமமா இருக்கு. இல்லை பற்றாக்குறை ஆகி போச்சுன்னா தொந்தரவு ஆயிடும்.
பெட்ஷீட்டா துணிக்கடையிலேருந்து வருது, நாளைக்கு வரேன்.
உனக்கு ரெண்டு பெட்ஷீட் சேர்ந்த மாதிரி வந்ததா
சரி, நீ என்ன ஊரு? என்ன ஊரு? என்ன ஊரு நீ?
எனக்கு
வாங்குறவங்க வாங்கி அப்படியே போங்களாம்.
நீ நீ இப்படி வேண்டாம் பத்தியமா போ வாங்குறதுக்கா.
நான் அந்த வீடு. வாங்கி போ.
போ.
வாங்க.
இதோ இது கொடுங்க.
ஏய் போ வாங்க.
அண்ணா சங்கரண்ணா, சங்கரண்ணா,
எடாண்டா நீ வீடியோ எடாண்டா.
அப்புறம் கூட போய் வீடு எடுக்குன்றாரு.
இல்ல இல்ல ஒண்ணு ஒண்ணா கொடு.
வாங்காத மட்டும் வாங்க தயவு செய்து.
அதான் ஒண்ணு ஒண்ணா கொடு.
ஆ குடு.
தருமராஜுக்கு கொடுப்பா.
ஹாய், தப்பு கணக்கு கணக்கு பண்ணி தராங்க காளியப்பா.
தருமராஜ் யார் வாங்கணும்?
இங்க நீ இங்கேயா இருக்க கொடுங்க. ஆ தான் இது பாரு.
இந்த வீடு
தரல விடு, பாத்துக்கலாம் அவரு.
இரு, அவங்க தண்ணி மோட்டை வீரமா விட்டுட்டாங்களா பாத்து இரு. கிளம்பு, வீட்டுல நின்னு வாங்கிக்க.
அண்ணா சங்கரண்ணா,
அங்க வீட்டுல நின்னு வாங்க.
சங்கரண்ணா.
அங்க வீட்டுக்கிட்ட நிறுத்தி சொல்லி வாங்க.
நித்தா அந்த டிரைவர் போடா. அப்புறம் கழுத்துல அப்புறம் பாரு, அங்க வந்து அங்க நித்துன்னு ரெண்டு வீட்டுல, அதுக்கப்புறம் சல்லு நீங்க வந்துட்டாரு.
எடுத்து வச்சு கொடுக்குறாங்க.
இந்த வாங்க போத.
அதான் கொடுத்துரு.
இந்த இது கூட
அண்ணா
வாங்கணுங்க வாங்க, நீங்க வாங்காதீங்க, எல்லாம் ஒண்ணு ஒண்ணு வாங்க.
வாங்கலாம், வாங்காதீங்க வேண்டாது.
ஆமா,
எனக்கு பண்ண
நீ புது மணிக்கு அங்க வரும், நீ இங்க ஏன் இருக்கிற?
நான் அங்க வந்துட்டேன்ப்பா, இங்க வந்துட்டேன்.
எங்க
குடு.
சரி வாங்க போ.
ஆ ஆ
இரு இரு அண்ணா, இருந்தா வாங்க புத்திமா.
வாங்கிக்கோ பாப்பா.
இதோ இது கூட, இது கூட.
எப்பா ராஜுக்கு கூட, ராஜுக்கு
தம்பி, இது யாரு இது?
ஆனா பொண்டாட்டி, ஆனா பொண்டாட்டி
எங்க கொடுக்குறாங்க?
ஒரு குடும்பத்துல ரெண்டு பேரும் மூணு பேரும் சிரமமா
ஏ
அவங்க தனித்தனி
இருக்குப்பா.
ராஜுக்கு
குடும்பம் அவங்க.
இல்ல.
ரசி கொடுக்கலையா?